வணக்கம் அன்பு தமிழ் பாரதி நேயர்களே, உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு நல்லதொரு நிகழ்ச்சியில சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நேயர்களே, நம்முடைய சேனல் மூலமாக பல்வேறு பயனுள்ள தகவலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கும் உங்களுக்கு ரொம்பவே அத்தியாவசியமான ஒரு பயனுள்ள தகவலோட வந்திருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, ஸோ இன்னைக்கு நம்ம தமிழகத்துல வெப்பநிலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உருவெடுத்திருக்குது. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த சம்மர்ல வந்து பார்த்தாச்சுன்னா அதிக அளவுல ஒரு வெப்பநிலை நிலவக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம வந்து பார்க்கலாம். வானிலை ஆய்வு மையம் அடுத்த ஐந்து நாட்களுக்கு ஒரு கடுமையான வெப்ப அலை வீசும் அப்படிங்கக்கூடிய ஒரு எச்சரிக்கையும் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டிற்கு மஞ்சள் அலர்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு அலர்ட்டையும் எடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி மழைக்கு தான் இந்த மாதிரி அலர்ட் கொடுத்து பார்த்திருக்கோம். மஞ்சள் alert, orange alert, red alert அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ இந்த தடவை என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த வெப்பம் அதிக அளவிலான வெப்பம் இருக்கிறதுனால இந்த மஞ்சள் அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய அளவில் ஒரு வெப்ப அலை வீசும், அதனால மக்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அலர்ட்டையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன அலர்ட், எதனால இந்த வெப்ப அலை வீசுகிறது, இந்த வெப்ப அலையிலிருந்து நம்ம எப்படி பாதுகாத்துக் கொள்வது, இதற்காக தமிழக அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகள் என்ன, இதெல்லாம் பத்தி தான் இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க ஃபர்ஸ்ட் டைமா நம்ம சேனலுக்கு விசிட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து நம்ம சேனல் மூலமா கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி பாருங்க. இப்போ வாங்க நேயர்களே, நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். நேயர்களே, இப்போ வந்து பார்த்தாச்சுன்னா பருவநிலை மாற்றம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கவலைக்குரிய விஷயமா உலக அளவுல இருந்துட்டு இருக்கு. நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லாங்க, உலக அளவுல பருவநிலை மாற்றம் அப்படிங்கக்கூடியது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா உருவெடுத்துட்டு இருக்குதுன்னே சொல்லலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தாச்சுன்னா உலக வெப்பமயமாதல் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா இருந்துட்டு இருக்குது. இதை வந்து ஐநா சபையில கூட வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. உலக அளவுல ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாட்டு இந்த பருவநிலை மாற்றம் வந்து உருவாகிருக்குது. இந்த குளோபல் வார்மிங், அதாவது உலக வெப்பமயமாதல், இதனால என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா துருவ பகுதியில் உள்ள பனிப்பாறைகள் அதிக அளவுல உருகிட்டு இருக்குது. ஸோ இதனால கடலுடைய நீர்மட்டம் உயர ஆரம்பிக்கும். இந்த கடலுடைய நீர்மட்டம் உயர ஆரம்பித்தால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இந்த கடல் நீர்மட்டம் உயரடைவதால் கடற்கரையோர பகுதிகளுக்கு ரொம்பவே பெரிய அளவுல ஒரு பெரிய பாதிப்புகள் ஏற்படலாம், சுனாமி மாதிரியான ஒரு பெரிய பிரச்சனைகள் ஏற்படலாம், இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா இந்த குளோபல் வார்மிங் தான், அதாவது உலக வெப்பமயமாதல் தான் காரணம். இதுக்கு நாமளும் சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்து இந்த உலக வெப்பமயமாதலை குறைக்கிறதுக்கான சில நடவடிக்கைகள் நம்மளும் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம். ஸோ இதுக்கு மேலே நாம வந்து எந்த விதமான பொறுப்பும் இல்லாம இருக்கிறது மிகவும் பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஸோ இந்த பருவநிலை மாற்றத்திற்கு உதாரணமான சில நிகழ்வுகள் இப்ப சமீபத்துல மிக அதிக அளவுல நடந்துகிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு உதாரணமா இப்ப என்னன்னு பார்க்கலாம். இப்ப சமீபத்துல வந்து பார்த்தாச்சுன்னா இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு சவுதி அரேபியால மிகப்பெரிய அளவுல ஒரு பெரிய வந்து வெள்ளம், ஒரு பெரிய அளவுல வந்து ஒரு பெருவெள்ளம் ஏற்பட்டிருக்கு. ஸோ செய்திகள் எல்லாம் நீங்க பார்த்திருக்காங்க பார்த்திருக்கலாம். ஸோ அங்க வந்து நீங்க சாதாரணமா சென்னை, மும்பை அந்த மாதிரி இடங்கள்ல வரக்கூடிய ஒரு பெருவெள்ளத்தை நீங்க வந்து சவுதி அரேபியால பார்த்திருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு வெள்ளம் வந்து சவுதி அரேபியாவை மூழ்கடிச்சிருச்சுன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட அது வந்து ஒரு பாலைவன நாடு, அது வந்து முழுவதுமே வெப்பநிலை அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பாலைவன நாட்டுல இந்த அளவுக்கு ஒரு மழையை வந்து அவங்க வந்து சந்திச்சிருக்கிறாங்க. இதுக்கு காரணம் இந்த பருவநிலை மாற்றமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயத்துல நம்முடைய இந்திய நாட்டுல வந்து பார்த்தாச்சுன்னா அதிக அளவிலான ஒரு வெப்பநிலையை நம்ம சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்கோம். இங்க வந்து வெப்ப அலை வீசக்கூடிய ஒரு காலநிலைக்கு நம்ம வந்துட்டோம். இந்த வெப்ப அலை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக இருந்துட்டு இருந்தாலும் இப்ப சமீப காலங்கள்ல இந்த வெப்ப அலையினுடைய தாக்கம் மிக அதிக அளவுல இருக்கிறதா சொல்றாங்க. இந்த வெப்ப அலை அப்படின்னா என்ன, எதுக்காக இதுக்கு வெப்ப அலைன்னு பேர் வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த வெப்ப அலை அப்படிங்கிறது என்னன்னா, சாதாரணமா யூஸ்வலா இருக்கக்கூடிய வெப்பநிலையில இருந்து ஒரு இரண்டு டிகிரி முதல் ஒரு ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை வந்து அதிகரித்து, அதுவும் ஒரு சில நாட்கள், அதாவது இரண்டு முதல் ஐந்து நாட்கள் வரை தொடர்ந்து இருக்குமானால் அதை வந்து வெப்ப அலை அப்படின்னு சொல்றாங்க. இந்திய வானிலை ஆய்வு மையம் இதை கணிச்சு நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது மே ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த வெப்ப அலை தமிழகத்துல வீசக்கூடும் அப்படின்னு சொல்லி ஒரு மஞ்சள் அலர்ட்டையும் தமிழகத்துக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த வெப்ப அலை அதிக அளவில் வீசுவதனால பொதுமக்களுக்கு பல்வேறு விதமான உடல் பிரச்சனைகள் வரலாம். அதாவது உடல்ல வந்து முதல்ல இந்த வெப்பநிலை தாக்கத்தினால ஏற்படக்கூடிய முதல் பாதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, உடலினுடைய அந்த நீர் சத்து இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது நீர் இழப்பு அப்படிங்கக்கூடிய விஷயம் ஏற்படலாம். ஹீட் ஸ்ட்ரோக் அப்படிங்கக்கூடிய பிரச்சனை வரலாம். இதனால தமிழக அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சுகாதாரத்துறைக்கு ஒரு அலர்ட் கொடுத்து ஸோ மருத்துவமனைகளை தயார்படுத்தி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி தீவிரமான அந்த வெப்பநிலை தாக்கத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மக்களை உடனடியாக காப்பாற்றுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளை மேற்கொள்ளும்படி, அதற்காக மருத்துவமனைகளை தயார்படுத்தி வைக்கும்படி தமிழக அரசு வந்து ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சாலையோர வியாபாரிகள், இந்த கட்டட பணியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தாச்சுன்னா இந்த வெப்பத்தினாலே அதிக அளவில் பாதிப்புகள் ஏற்படும். ஸோ இவங்களுக்கும் இந்த நீரிழப்பு ஏற்படுகளை ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுனால தமிழக அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த சுகாதார மையங்கள்ல வந்து ஓஆர்எஸ் பவுடர் வந்து இலவசமா கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க ஒரு சாலையோரத்துல வியாபாரம் பண்றவங்களாக இருந்தாலும் சரி, நீங்க ஒரு கட்டட பணியாளர்களாக இருந்தாலும் சரி, ஸோ நீங்க வேறு வெளியில போய் நீங்க வந்து உங்களுடைய பணிகளை பார்க்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா, உங்க அருகாமையில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையங்களை போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஓஆர்எஸ் பவுடர்னு சொல்லக்கூடிய அந்த பவுடர் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அதை வாங்கி அந்த கரைசல் வாங்கி நீங்கள் வந்து சாப்பிடலாம். ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த நீரிழப்பு தன்மையை வந்து அது வந்து கட்டுப்படுத்தும். dehydration அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனையிலிருந்து உங்களை வந்து காப்பாற்றும். ஸோ இதுக்காக தமிழக அரசு அந்த ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுத்திருக்காங்க. மக்களுக்கு சில எச்சரிக்கை அறிவிப்புகளையும் எடுத்திருக்காங்க. அதாவது காலை பதினோரு மணிலிருந்து ஒரு மூன்று மணி வரைக்கும் வெப்பநிலை உச்சத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்துல வந்து நீங்க வெளியில போகக்கூடியதை தவிர்க்கணும். வெளியில நீங்க அனாவசியமாக வெளியில செல்ல வேண்டிய சூழ்நிலைகளை வந்து வந்து நீங்க தவிர்த்து வீட்டுக்குள்ளே இருக்கும்படி அவங்க வந்து ஒரு எச்சரிக்கையும் கொடுத்திருக்காங்க. இந்த அதீத வெப்பநிலையினால யாருக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, வீட்டுல குழந்தைகள் இருந்தாங்கன்னா குழந்தைகளை ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். வயதானவங்க இருந்தாங்கன்னா அவங்களையும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். கர்ப்பிணிகளையும் கொஞ்சம் எச்சரிக்கையோட இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ இவங்களெல்லாம் வந்து வெப்பநிலை பாதிப்பினால் அதிகமாக பாதிப்புகளை ஏற்படக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. ஸோ அவங்கள நீங்க அதிக அளவில் கண்காணிப்புடன் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தேவையில்லாம நம்ம அந்த பதினோரு மணிலேருந்து மூன்று மணி வரைக்கான காலகட்டத்தில் வெளியில செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம வந்து தவிர்க்கிறதும் மிக மிக அவசியமான ஒன்றுதான். இன்னைக்கு வெப்பநிலையை பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்குமே உங்களுக்கு அதிகமான ஒரு வெப்பநிலை வீசக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். குறிப்பா தமிழ்நாட்டுல என்ன வெப்பநிலை நடக்குது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, உங்களுக்கு கன்னியாகுமரி பகுதியிலே வந்து பார்த்தாச்சுன்னா முப்பத்தி நாலு டிகிரில இருந்து முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரைக்குமே கன்னியாகுமரி பகுதியில வெப்பநிலை இருக்குது. அது மட்டும் இல்லாம தமிழகத்தினுடைய பெரும்பான்மையான பகுதிகளில் நாற்பதுல இருந்து நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை வரைக்கும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த கோஸ்டல் ஏரியால தான் வந்து என்ன சொல்றாங்கன்னா கொஞ்சம் வெப்பநிலை கம்மியா இருக்கும். இந்த உள் மாவட்டங்கள்ல பார்த்தாச்சுன்னா வெப்பநிலை நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்த்தாச்சுன்னா ஈரோடு ஈரோடு மாவட்டம் வந்து இந்த வெப்பநிலையில வந்து தமிழ்நாட்டில நம்பர் ஒன் இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஈரோட்டில் வெப்பநிலை வந்து ரொம்பவே அதிகமா இருக்குது. ஈரோட்டோடைய வெப்பநிலை வந்து பார்த்தாச்சுன்னா உச்சபட்ச வெப்பநிலையான நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை வந்து ஈரோட்டில் தான் இருக்குது. ஸோ இந்த வெப்ப அலை அப்படிங்கிறதுக்கான ஒரு அளவீடா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தாச்சுன்னா மலைப்பகுதிகளில் முப்பது டிகிரி செல்சியஸும் கடற்கரையோர பகுதிகளில் வந்து முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸுக்கு மேலே முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸுக்கு மேலேயும் சமவெளி பகுதிகளில் நாற்பது டிகிரி செல்சியஸுக்கு மேலேயும் வெப்பநிலை வருமானால் அந்த வெப்பநிலை வந்து என்ன ஆகுதுன்னா வெப்ப அலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வெப்ப அலைக்கான ஒரு கணக்கிடம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்க்கும் பொழுது அதையெல்லாம் தாண்டி தான் அந்த வெப்பநிலை வந்து இப்போ வந்து இருந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதாவது நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்குமே வெப்பநிலை இருந்துட்டு இருக்குது. கடற்கரையோர மாவட்டங்களை தள்ளி மற்ற மாவட்டங்கள்ல நாற்பது முதல் நாற்பத்தி இரண்டு அந்த ஒரு சராசரியாகவே இந்த வெப்பநிலைக்குள்ளதான் வெப்பநிலை இப்போ வந்து தற்சமயம் இருந்துட்டு இருக்குது. ஸோ இந்த வெப்பநிலை இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல எவ்வளவு தூரம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ வானிலை ஆய்வு மையம் அதை வந்து தொடர்ந்து கண்காணிச்சு தொடர்ந்து நமக்கான எச்சரிக்கைகளை கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ இந்த வெப்ப அலை வீசக்கூடிய இந்த காலகட்டத்தில் அரசாங்கம் தரக்கூடிய எச்சரிக்கைகளையும் அரசாங்கம் சொல்லக்கூடிய வழிகாட்டு நெறிமுறைகளையும் பின்பற்றி நாம வந்து நம்ம வந்து சேஃபா இருக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய வேண்டுகோள். அதனாலதான் இந்த அவசர பதிவு வந்து நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த வெப்ப அலைங்கிறது பல்வேறு விதமான உடல் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடும். பொதுவாக வந்து பார்த்தாச்சுன்னா இந்த ஸ்கின் அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்பவே ஒரு மோசமான காலகட்டம்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து ஸ்கின்ல ஏதாவது ஒரு ரேஷஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சாலும் உடனடியாக நீங்கள் வந்து மருத்துவரை கன்சல்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த வெப்ப வீச்சின் காரணமாக இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் டாக்டரை வந்து நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணுங்க. ஸோ அனாவசியம், அதாவது தேவையில்லாத ஒரு சூழ்நிலையில நம்ம வந்து இந்த வெப்பநிலை உச்சத்தை தொடக்கூடிய இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம வந்து பொதுவாக வெளியே செல்றதை தவிர்க்கிறதும் இந்த வெப்ப அலையிலிருந்து நம்மளை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். இந்த சமயத்துல என்ன பண்ணணும்னா நமக்கு வந்து உடம்புல வந்து நீர்ச்சத்து குறைபாடுகள் அதிக ஏற்படும் அப்படிங்கிறதுனால தண்ணி தாகம் எடுத்தாலும் சரி தண்ணி தாகம் எடுக்கலைனாலும் சரி நீர் அருந்துவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீரை வந்து அடிக்கடி தண்ணீர் அருந்த சொல்லியிருக்கிறாங்க. இந்த வெப்பத்தினால ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்படுது, ஸோ ஏதாவது ஒரு உடல் உபாதைகள் ஏற்படுது, ஒரு தலை சுற்று, ஒரு மயக்கம், ஒரு வாந்தி, இந்த மாதிரியான ஒரு உடல் உபாதைகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படுமானால் ஸோ அதுக்காக நீங்கள் வீட்டு வைத்தியம் செய்யக்கூடிய சூழ்நிலை இப்போ கிடையாது. ஸோ உடனடியாக இது வந்து ஹீட்னால் ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம். ஸோ தயவு செய்து நீங்கள் வந்து உங்களுடைய மருத்துவரை அணுகுவது ரொம்பவே ஒரு சிறந்த ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த வெப்பநிலை இப்போ வந்து பார்த்தாச்சுன்னா வெப்ப அலையா இருந்துட்டு இருக்கு. ஸோ இன்னும் வந்து பார்த்தாச்சுன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தாச்சுன்னா அக்னி நட்சத்திரம் அப்படிங்கக்கூடிய ஒரு காலகட்டம் வரும். ஸோ அதில் வந்து பார்த்தாச்சுன்னா இன்னும் ரொம்பவே உஷ்ணமான ஒரு சூழ்நிலையும் உருவாகலாம். ஸோ அந்த காலகட்டம் வரக்கூடிய மே நான்காம் தேதியிலிருந்து அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்க போறதா சொல்றாங்க. ஸோ அந்த காலகட்டம்ங்கிறதும் ரொம்பவே ஒரு கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த வெப்ப அலை அப்படிங்கிறது இது வரைக்கும் நமக்கு வந்து மே ஒன்னாம் தேதி வரைக்குமான ஒரு எச்சரிக்கை வானிலை ஆய்வு மையம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து என்ன மாதிரியான வானிலை மாற்றங்கள் ஏற்படும், ஒருவேளை மழை வருமா, ஸோ அதுல இருந்து வெப்பநிலை மாற்றங்கள் ஏற்பட்டு வானிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு மழை வரக்கூடிய காலங்கள் ஏற்படுமா, இதையெல்லாம் வந்து நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். சம்டைம்ஸ் என்ன ஆகும் சொல்லியாச்சுன்னா, இந்த கோடை காலத்துல வந்து கோடை மழை பெய்யும். கோடை மழை பெய்யறதுனால நமக்கு என்ன, இந்த வெப்பநிலையிலிருந்து நமக்கு வந்து ஒரு விமோச்சனம் கிடைக்கலாம். ஸோ ஒரு விடு ஒரு விடுதலை கிடைக்கலாம். ஸோ அதையெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ வானிலையில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் ஏற்படுமா என்பதை நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். அதை வந்து வானிலை ஆய்வு மையம் வந்து சொல்லுவாங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஸோ இந்த கோடை காலத்திலிருந்து இந்த கோடை காலத்திலிருந்து இந்த வெப்பநிலையிலிருந்து நம்மளை காப்பாற்றுவதற்கு ஒரு கோடை மழை பெய்ய வேண்டும் என்பது எல்லாருடைய எண்ணமாக இருக்கிறது. ஸோ அதை நாமளும் எண்ணிக்கொள்வோம். ஸோ இந்த வெப்பநிலை கண்டிப்பாக குறைய வேண்டும். மக்களுக்கு வந்து எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படக்கூடாது. ஸோ ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் உடனடியாக அதுக்கான தீர்வுகளை நீங்கள் வந்து நாடி செல்லுங்க. ஸோ தேவையில்லாத ஒரு விஷயங்களை முயற்சிக்க முயற்சி மேற்கொள்ளாமல் ஸோ அரசாங்கம் காட்டக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி வானிலை ஆய்வு மையத்தோட எச்சரிக்கைகளை பின்பற்றி நாம் வந்து பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து கேட்டுக்கிறோம். ஸோ கண்டிப்பாக நேயர்களே, இந்த வீடியோவில் வந்து பார்த்தாச்சுன்னா இந்த வெப்ப அலை என்ன, இந்த வெப்ப அலையில ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன, ஸோ அதுலேருந்து நீங்கள் எப்படி உங்களை வந்து பாதுகாத்துக் கொள்ளலாம், இதை பற்றி தெளிவான ஒரு விஷயத்தை நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களை மாதிரி பல்வேறு நபர்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த மாதிரியான ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடிய நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்லதொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.